வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா சந்தவாசல் என்ற ஊருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சந்தவாசல் ஊரில் அமைஞ்சிருக்கிற புஷ்பகிரி என்ற கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து மஞ்சள் சாகுபடி அதிகமாக பண்ணின்னு இருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து மஞ்சள் வாழை என்று அதிகமாக பண்ணின்னு இருக்காங்க. நாம் மஞ்சள் சாகுபடி என்று எப்படி பண்ணுறாங்க என்ற ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம விவசாயிகிட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாய சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லிங்க, உங்கள் ஊர், மாவட்டம் இதெல்லாம் சொல்லிங்க.
சார், என் பேர் A.குப்புசாமி.
ம் சரிங்க சார்.
திருவண்ணாமலை மாவட்டம், போலூர் தாலுக்கா, சந்தவாசல் வில்லேஜு, சின்ன புஷ்பகிரி.
ஓகே. ம் ம்
ஆமாம், அது புஷ்பகிரி.
புஷ்பகிரிங்களா அது ஊர்?
ஆமாம், சின்ன சின்ன புஷ்பகிரி இதில் வர்றது.
சரிங்க சார். இப்போது நீங்கள் அப்படிங்களா?
ஆ
திருவண்ணாமலை மாவட்டம் தான் சார்.
ஆமாம், திருவண்ணாமலை மாவட்டம் தான்.
ஓகே சார், நீங்கள் மஞ்சள் சாகுபடி பண்ணின்னு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து மஞ்சள் சாகுபடி வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணின்னு இருக்கீங்க?
நாங்கள் மஞ்சள் சார் 10 வருஷம் பண்ணிகிட்ருக்கோம்.
10 வருஷம்.
10 வருஷம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன விவசாயம் பண்ணியிருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி நான் இல்லையே, எங்களை
அதை உங்களை பற்றி கொஞ்சம் சொல்ல. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? அதுக்கப்புறம் நீங்கள் 10 வருஷம்
10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் சரி எல்லாம் நட்டாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்மியில் இருந்தீங்க.
ஆர்மியில் இருந்தோம்.
ஓ, ஆர்மியில் இருந்து
வந்து ரிட்டையர் ஆகிட்டு வந்து மாதிரி தான் நான் இந்த எல்லாம் நட்டாங்க.
ம் ம்
நம்மளும் நட்டு பார்க்கலாமே, சாகுபடி எப்படி வருது.
இப்போ நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஆர்மியில் இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், விவசாயத்தில் வந்து இது ஈடுபட்டோம்.
நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டு தான் வந்து விவசாயத்தில் வந்து ஈடுபட்டீங்க. அதுதான் கேட்குறேன். ஏன்னா என்கிட்ட முன்னாடி சொன்னீங்கல்ல, அந்த அனுபவத்தை சொன்ன மக்களுக்கு தெரியும்.
அதான் வந்து ஈடுபட்டோம். ஆ வந்து இது மாதிரி தான் ஈடுபட்டோம்.
ஏன்னா
எல்லாம் நட்டு பக்கத்தில் அக்கம் நட்டு பார்த்தாங்க.
ம் ம் ம்
சரி நம்மளும் நட்டு பார்க்கலாமே எப்படி இருக்குன்னு நட்டம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான். விலை விற்கல எங்களுக்கு, அதான் பிரச்சனையே.
ம் ம் ஓ, மஞ்சள் வந்து விலை விற்கல.
விலை விற்கல.
எத்தனை வருஷமாக விற்கலைங்க சார் இப்போது?
ஒரு 4-5 வருஷமாக விலையே கிடையாது. 300 ரூபாயோ 400 ரூபாயோ மூட்டை விற்கிது.
அப்படிங்களா? ஆ ஆ ம்
நாங்கள் அதனால் ஒன்றும் பண்ண முடியல.
ம்
அதனால தான் பாருங்கள், எல்லாம் ஒரு ஒரு கையில் தான் நட்டுருப்பாங்க. சில இடம் நட்டே இருக்க மாட்டாங்க.
அப்படிங்க. ம் சரி, என்ன பண்ணால் இந்த மஞ்சள் சாகுபடி வந்து நம்ம நல்லா செய்யலாம் சார்?
எங்களுக்கு வந்து சார் சார் நல்லா நமக்கு வந்து மண் நல்லா நல்லா இருக்கணும்.
ம் எந்த மண்ணில் வரும்?
மண் வந்து இந்த புறம்பு டைப்பாக இருக்கணும்.
இப்போ பொரும்பு.
ஆமாம், கருப்பு மண் ஒரு நல்லா வரும்.
அப்போது வந்து இந்த கரிசல் மண்.
ஆமாம், கரைசல் மண் வரும். எங்களுது வந்து வண்டல் மண்.
ம் ம் சரிங்க சார்.
அதனால் எங்களுது அழுகு கழுகு செத்து போகுது. தண்ணி நிற்கக்கூடாது.
ம் செம்மண்ணில் வருங்களா?
இதில் செம்மண்லேயும் வரும் ஓரளவுக்கு, அதெல்லாம் வரும்.
ஓகே. ஆ ஆ
தண்ணி நிற்கக்கூடாது. எதில் இருந்தாலும் மஞ்சளுக்கு தண்ணி நிற்கக்கூடாது.
மஞ்சளுக்கு தண்ணி நிற்கக்கூடாது.
தண்ணி நிற்கக்கூடாது.
ஓ
தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி வெட்டி எடுத்துடணும் அப்பால உடனே.
ம் சரிங்க சார். இப்போது நீங்கள் வந்து ஒரு எத்தனை ஏக்கரா நீங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக நீங்கள் பண்ணின்னு இருப்பீங்க?
நாங்கள் சார் 1 ஏக்கரா அரை ஏக்கரா இப்படி தான் பண்ணுறது.
ம் ம் 50 சென்ட் ஒரு ஏக்கரா அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுவீங்க.
அதுக்கு மேலே பண்ணுறதுக்கு இல்லை. 50 சென்ட் 50 தான் பண்ணுவோம், அவ்வளோ தான் பண்ணுவோம். ஆனால் விலை விற்கலையே. விலை விற்காது நாங்கள் என்ன பண்ணுறது?
விற்கல.
ஒரு 100
எப்போனா ஒரு நாளைக்கு உங்களுக்கு விற்றுருக்குங்களா? அந்த மாரி விலை இப்போ இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
எனக்கு சார் 2008 வந்தனா 2011 விற்று சார்.
ம் ஓ, எந்த அளவுக்கு விற்றீங்க நீங்கள் மஞ்சள்?
நாங்கள் சார் 100 மூட்டைக்கு 150 மூட்டைக்கு வெட்டினேன்.
அப்போது ம் ம்
அப்போது நான் வச்சிருந்து 50 சென்ட் தான்.
50 சென்ட்.
1,68,000க்கு இந்த மஞ்சள் போட்டேன்.
பதில அந்த அளவுக்கு வந்து அந்த மஞ்சள் விலை விற்றுது.
ஆமாம், அந்த அளவுக்கு மண்ணில் நல்லா இருந்து விலை விற்றுது. அப்போது விற்கும் போது 2000 விற்றுது விலை.
ம்
நான் 1500 ரூபாய் பேசிட்டேன் அன்றைக்கி.
ம்.
மறுநாள் 2000 ரூபாய்.
ஓ அப்படிங்களா?
அதனால் விட்டேன் நான். நம்ம பேசிட்டு மாதிரி ரெண்டாவது வந்து இது பண்ணக்கூடாது.
ஏ ஏ ஏ அஸ் ம் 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 ம்.
அதுக்கப்புறம் விலையை வைக்கல சார். 300 ரூபாயோ 400 ரூபாயோ 500 ரூபாயோ இப்படி தான் விலை வைக்கிறது. கண்டி விலை வந்து ஏற்றி விற்றதே கிடையாது மஞ்சா.
இத்தனை வருஷமாக வந்து அந்த விலையை வந்து அப்படியே கம்மியாயிடுச்சு.
ம் அப்படியே அப்படியே தான் கம்மியாகினே போகுது.
சரி, எதனால் கம்மியாகுது? இப்போ வந்து நம்ம விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால கம்மியாகுதுங்களா?
விளைச்சல் அதிகம். ஈரோட்டில் வந்து வெளி மார்க்கெட்டில் போனால் தான் நம்மளுக்கு இதுவாகும்.
ஓ ம் ம்
வெளி மார்க்கெட்டில் போகிறது இல்லைன்றாங்க. நாங்கள் இங்கேயே இது வெயிட் பண்ணோம்னா ஈரோடு வர அம்மா அப்பாலேருந்து வருவாங்க, அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
அதான் எங்களுக்கு தெரியும். அவிச்சு எடுத்து போய் ஈரோட்டில் விற்றோம்னா விலை போகுதுன்றாங்க.
ம்
இதெல்லாம் வச்சு ஆளை வச்சு அவிச்சு நம்ம இதெல்லாம் கஷ்டப்படுறது நம்ம ஒரு ஆளாக இருக்கவும் முடியாது.
ம்.
4 ஜனம் வீட்டில் இருந்தாங்களா அவங்க செய்யலாம் அந்த வேலையை.
ஓ ஓ மதிப்பு கூட்டல். அப்போ மதிப்பு கூட்டல்னா வந்து அதை அவிச்சு அதை வந்து ஒரு மதிப்பு கூட்டினா அது விலை போகுது.
ஆ ஆ வேலை போகும்.
சரிங்க சார். இப்போ நம்ம மஞ்சள் சாகுபடி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம மண்ணை வந்து எப்படி பண்ணலாம் சார்?
மண்ணை நல்லா துள்ளு புழிய ஏர் ஓட்டி நல்லா இது பண்ணி ஏழி ஓட்டி ஆமாம் பொடியாகிட்டு அரை அடிக்கு ஒன்று 3/4 அடிக்கு ஆமாம் ஏழு போடணும்.
ஓ ஓ நல்ல பொடியாக்கணும். ஓகே ஓகே. ம். கால் போடணுங்களா?
மாட்டு இதில் ஏழு போடணும்.
ஓ ஓ ரெண்டு காலுக்கும் ஒரு அடி கேப்பு.
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு அடி கேப்பு, ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கணும்.
ஆ ஓகே சார். ஆ ஆ ஓகே.
அந்த அளவுக்கு கேப் போட்டு இந்த அரை அடி முக்காடி கழுங்கு ஒரு கழுங்கு நடுறதுக்கு.
ம் ம்.
ஆமாம் ஆமாம் நடணும் நடணும்.
இப்படி கேப்பில் வந்து நம்ம நடணும். அரை அடி கேப்பில் வந்து அந்த கழுங்கு ஊனணும்.
ஆமாம் ஊனணும்.
நீங்கள் கழுங்கு விதையை வந்து நீங்களே பிடிச்சிக்கிங்களா இல்லை வந்து வாங்கிட்டு வருவீங்களா?
நாங்களே பிடிச்சிக்குவோம்.
இதுலேருந்து எடுத்துக்கிங்க.
ஆமாம் இதுலேருந்து எடுத்து நல்லதாக.
அந்த கழுங்கு வந்து எப்படிங்க சார் நீங்கள் விளைஞ்சிடுச்சு, விளைஞ்சிட்ட பிறகு நீங்கள் அந்த கழுங்கு எப்படி எடுப்பீங்க? நல்ல விளைஞ்ச கழுங்கு தான் எடுக்கணுமா?
ஆமாம் இளைஞ்ச கிழங்கு எடுத்துட்டு எதுவும் சொத்தம் இல்லாமல் நல்லா இல்லாமல் அதை பார்த்து பொறுக்கி எடுத்து ஒரு மரத்தை நாயில கொட்டிட்டு இந்த செரவே போட்டு மூடிவிடுவோம்.
அதுதான். ம். Okay sir. ஓகே. ஆ.
இந்த செரவு முட்டா மாசி மாதம் லாஸ்ட்டில் எடுக்கிறோம்.
ம் ம்.
மாசி பங்குனி சித்திரை வைகாசி லாஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுவோம் நடுறதுக்கு மறுபடியும்.
இப்போ இதுக்கு ஒரு பட்டம் இருக்குது. இப்போ அது அந்த அந்த பட்டம் எந்த பட்டத்தில் சார்?
ஆமாம் அதுக்கு பட்டம் இருக்கும். ஆமாம் வைகாசி மாசி மாதம் வெட்டுவோம்.
Okay sir.
மாசி மாதம் நோண்டிட்டோம்னா மாசி பங்குனி சித்திரை வைகாசி மாதம் லாஸ்ட்டில், வைகாசி லாஸ்ட் ஆனி ஃபஸ்ட்டில் நடுவோம்.
ஆ. ஓ அப்போ நடுவீங்க.
ஆமாம் அப்போ தான் அதுக்கு பட்டம்.
ஆ ஆ.
ஆடி ஆவணில் நட்டாங்கன்னா இதுமாரி பயிரே வராது.
ஓ இப்போ எத்தனை மாதம் சார் இது பயிர் சாகு?
இது 11 மாதம் இல்லை 12 மாதம்.
ஓ அப்படிங்களா? 11 ஒரு வருஷம் ஆயிடுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஒரு வருஷம் லாங்கு தான்.
ஓ மஞ்சள்.
ஆமாம் வந்து உழைப்பு கம்மி.
அதுதான் அதுதான். இப்போ
பயிர் மூடிட்டு மாறா களை எடுக்கவோ இது பண்ணுவதுக்கு இது கிடையாது.
நான் என்ன ஒரு 3 மாசத்துல ஒரு அப்படி.
ஒரு வருஷம் சார் இது ஒரு வருஷம்.
ஓகே ஓகே. ஆ அப்படிங்களா?
உழைப்பு கம்மி அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ சரி, உழைப்புனா எப்படிங்க சார்?
இதில்
இப்போ நம்ம கால் போட்டு நட்டுட்டோம்.
நட்டுட்டோம்.
நட்டுட்ட பிறகு எப்படி நம்ம தண்ணி பாய்க்கலாம்?
நட்டுட்டு அது பயிர் கொஞ்சம் இந்த தழையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புல்லு எடுத்துக்கினே இருக்கணும்.
Okay sir.
தழையை மூடிக்கிச்சுன்னா புல்லு வராது.
ஓ அந்த சோக்க அந்த இலை வந்துச்சுங்கன்னா ஓகே
ஆமாம் இலை மூடிச்சுன்னா புல்லு வராது. நம்ம வைகாசி ஆனி மாதம் நடுமா ஆடி ஆவணி புரட்டாசி மாதம்லாம் 7 மருந்து போட்டு 7 வச்சு இழுத்து போட்டுருவோம். மறுபடியும் போட்டு தாயை மூடிச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிடும்.
ஓகே சார்.
அப்புறம் ஒரு முறை 2 முறை கை களை எடுக்க வரும்.
ம் ம்
கைகள் எடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் சோயம் முடிச்சுன்னா அப்புறம் வராது. இந்த 6 மாதம் நமக்கு ஃப்ரீ தான் வேலை, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. <chuckles>
மாதத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு 2 முறையோ தான் தண்ணி விடணும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு முறை 2 முறை தண்ணி.
ஆமாம், ஒரு முறை 2 முறை தான். தண்ணி அடிக்கடி விடக்கூடாது இதுக்கு.
தண்ணி அதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் முதல்ல சொல்லிட்டீங்க, தண்ணி வந்து அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு.
ஆமாம், தண்ணி வந்து ட்ரையாக இருக்கணும் எப்பவுமே இது. வேறு ஒன்றும் இதில்.
ஓ, அதனால தான் வந்து செடி வாடின பிரகாரமே இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் நினைக்கிறது இந்த செடி என்ன அது இப்படி வாடி போயிருக்குது அப்படின்ற போல.
இல்லை இல்லை, இது வந்து நமக்கு வந்து சர நோய், கழுகு நோய் கிடையாது.
ஓ, சரிங்க சார். இப்போ வந்து நம்ம மேலே வந்து இந்த நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க உங்கள் அனுபவத்தில்?
நாங்கள் சார் மருந்து தான் இப்போ வேளாண் தொழில் இதில் எல்லாம் வாங்கி கேட்டோன்னா அவங்க மஞ்சளுக்கு மருந்து கொடுங்க, இதுவாக இருக்குதுன்னா மருந்து கொடுப்பாங்க.
இப்போ வேளாண் துறையில் நீங்கள் போய் கேட்டோடனே இதுக்கேற்ற கொடுப்பாங்க. அப்போ என்ன மருந்து கொடுப்பாங்க?
அவங்க என்ன கொடுக்குறாங்க நமக்கு அது என்ன தெரியுது சார்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் இயற்கை முறையில் என்ன பண்ணின்னு இருக்கீங்க மேலே தெளிக்கிறது?
இயற்கை முறையில் தெளிக்கிச்சு தான் ஒரு முறை நான் பண்ணேன்.
ம் ம்.
சோத்து கத்தாயி, அப்புறம் இது ஒரு சோத்து கத்தாயை அரைச்சிட்டு நல்லா அதை கொதிக்க வச்சு வடிகட்டி அடித்தேன் நான்.
சோற்றுக்கட்டை, அதுக்கப்புறம் ம் ம். ஓ, இதுக்கு மேலே அடிச்சிட்டீங்க.
ஆமாம், ஒரு முறை குழம்பும் பால், ஆமாம் குழம்பும் பால் தயிர் இது வந்து ஊற வச்சு ஒரு முறை அடித்தேன்.
ம். மாட்டு மாட்டு ஆ ஆ. ம் ம்.
அதான் எனக்கு தெரிஞ்சது, அது வரைக்கும் செஞ்சேன்.
இயற்கை முறையில் இது அது கொஞ்சம் கட்டுப்படுதுங்களா?
எனக்கு கட்டுப்பட்டு தான் ஓரளவுக்கு சுமாராக இருந்தது. இப்போ ம்
அந்த மேலே வந்து அந்த இலை வந்து கருத்து போகுதுங்களா? இது இப்போ கருத்து தான் போகுது, புள்ளி விழுதுங்க.
சுருண்டு போய் இது அவ்வளோதான் சார். இன்னுமே அவ்வளோதான். இது இன்னும் தண்ணியை விடக்கூடாது.
ம். இப்போ நீங்கள் வந்து இப்போது கழுங்கு வந்து எடுக்கிற டைமுங்களா?
நோண்டும் போது தான் தண்ணி விடணும் தவிர. ஆமாம், அடுத்த மாதம் எடுக்கும்.
ஓஹோ. அப்போது ஒரு வருஷம் 11 மாதம் இது வந்து பயிர்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போது நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதுக்கு வந்து செலவு கம்மி,
செலவு கம்மி, உழைப்பு கம்மி.
உழைப்பு கம்மி.
அதனால வருமானம் அதிகம் கிடையாது. இதில் வருமானம் வந்தால் ஒன்றும் கிடையாது. இப்போ இவ்வளோ
இல்லைங்க சார். இப்போ வருமானம் வரும். அதிகப்படியாக வந்து இதை மஞ்சள் சாகுபடி பண்ணியிருந்தா.
வேலை அழுமா அது மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
அதனால வந்து மார்க்கெட் வெளி மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா நம்மளுக்கு ஏற்றுமதி இருந்தால் நமக்கு கிடைக்கும்.
ஓ. ம் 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 ம்.
இப்போ வெளி மார்க்கெட்டில் இல்லை, அதனால இங்கேயே லோக்கலில் இருக்கிறதுனால அது சரியா.
சரிங்க சார். இப்போது நீங்கள் இப்போ சந்தவாசல் உள்ளேருந்து வரணும். ஏன் இதை கேட்குறேன்னா, இப்போ மஞ்சள் சாகுபடி இங்கே அதிகமாக பண்ணின்னு இருக்கீங்க. இந்த சைடெலாம் வந்து மஞ்சள் சாகுபடி அதிகமாக பண்ணிருக்காங்க. இப்போது நம்ம வீடியோ போட்டோம்னா அக்ரிகல்ச்சர்லேருந்து அதிக பேர் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வியாபாரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா வந்து இந்த பக்கம் மஞ்சள் சாகுபடி இருக்குது.
அவங்க சார் அடுத்த மாதம்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படிங்களா?
மெயின் அம்மாபாளையம் தான் அங்கே.
ஓ, இந்த பக்கம்.
அம்மாபாளையம் கண்ணமங்கலத்துலேருந்து உள்ளே போகணும்.
ம்.
கண்ணமங்கலத்து போகாத முன்னே.
அந்த பக்கம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், அங்கே வியாபாரி அங்கே தான்.
இப்போ வியாபாரம் சொல்கிறீங்க.
ஆமாம், வியாபாரி அங்கே தான்.
ம் ம்
இப்போ இப்படி போனால் இந்த பக்கம் கத்தாயம்பட்டு, அரசம்பட்டு, கீ அரசம்பட்டு, மேல் அரசம்பட்டு, இந்த பக்கம் நிறைய மஞ்சள் இருக்கும்.
ம். இப்போ எல்லாமே வந்து இங்கே இந்த சைடு வந்து நிறைய மஞ்சள் சாகுபடி பண்ணுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், மஞ்சள் தான், மஞ்சள் தான்.
சரிங்க சார். இப்போ வந்து நீங்கள் மஞ்சள் சாகுபடி வந்து நீங்கள் கழுங்கு எடுத்துட்டு நீங்களே வந்து மார்க்கெட் பண்ணுவீங்களா, இல்லை அவங்க ஆளுங்க வருவாங்களா?
வியாபாரி வருவாங்க. வியாபாரி வந்து அவங்கள நம்ம நோண்டி வச்சுருந்தோம்னா, நம்ம நோண்டிட்டோம்பா வந்து அவங்க பார்ப்பாங்க.
ஓ. ம் ம்.
நாங்கள் இந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறோங்க, இல்லைங்க இன்னொரு 10 ரூபா சேர்த்து கொடுங்க, இன்னொரு 50 ரூபா சேர்த்து கொடுங்கன்னா, இல்லை இப்படி தான் இப்படி தான் அதான் சரி அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சரிங்க சார். இப்போ வந்து இப்போ இதில் வந்து நம்ம உழைப்பும் கம்மி, அதனால் வந்து நம்ம அவிச்சு இதை
அவிச்சு பண்ணால் நம்மளுக்கு லாபம் தான்.
மதிப்பு கூட்டல் பண்ணலாம்ல.
ஆமாம், அவிச்சு ஈரோடு போனோம் அங்கேருந்து.
அதுக்கு தனியாக போகுதுங்களா?
ஆமாம், அதுக்கு வண்டிலாம் அங்கேயே எல்லாம் போகிறாங்க.
ம் ம்
நம்மளது ஒரு 10 மூட்டை ஆச்சா உடனே காய வச்சோம்னா அதுக்கு தண்ணி சொல்லிட்டோம்னா ரோல் அடிச்சு இங்கேயே அம்மா பழத்தில் இருக்குது எல்லாம்.
ம்.
அது போய் நல்லா போட்டு பதப்படு.
இப்போ நீங்கள் எப்போனா வந்து அவிச்சு பண்ணியிருக்கீங்களா?
ஆஹா, நாங்கள் பண்ணல சார், பண்ணல.
பண்ணல.
நம்ம ஒரு ஆள் உழைப்பு இருக்குது, அதனால நம்ம பண்ணுறது கிடையாது, நம்மளால முடியல.
அதனால் வந்து நீங்கள் வந்து விலைய வச்சு எடுத்து அதை மார்க்கெட்டிங் பண்ணிடுறீங்க.
ம் ம். அதுமாரி அவிச்சு நம்ம எல்லாம் இது பண்ணோம்னா நம்மளுக்கு லாபம் தான் இது.
ம். சரிங்க சார். இப்போ வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து விலை போகலன்றீங்க, ஆனால் மஞ்சள் வந்து விடாமல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், விடாமல் பண்ணுறோம்.
விடாமல் பண்ணுறீங்க. அதுக்கு என்ன காரணம் அது?
சொல்கிறாங்க ஒரு முறை ஒரு முறை விற்கும்.
<laughs> அதுதான் மஞ்சளில் வந்து நம்ம வந்து நஷ்டம் அடைய முடியாது.
ம் ம். ஒரு முறைனா ஒரு முறை விற்றுக்கும், சரி பண்ணலாம் அதனால் விடாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சரிங்க சார். இப்போ வந்து நம்ம மஞ்சள் வந்து தோண்டி எடுக்கிறோம். எடுக்கும் பொழுது அது வந்து நம்ம எப்படி பதம் பண்ணி வைக்கணுங்களா, இல்லை வந்து அதை காய போட்டால் போதுங்களா?
ஒன்றும் கிடையாது.
ம்
தோண்டமா ஆள் விட்டு தோண்டிமா ஆழணும்.
ம் ம்
அதை உடச்சி போட்டு போட்டு சரம் மொத்தம் எடுத்து அப்போல்லாம் தள்ளிவிடுவோம்.
ம் ம் ம்.
அப்புறம் சுத்தமாக இருக்கும், இந்தமாரி ஆகிடும், ட்ரை ஆகிடும்.
இப்போ நீங்கள் மேலே இருக்கிறத வந்து அந்த சருகு எடுத்துருவீங்க.
ஆமாம், இது சுத்தமாக. ஆமாம், சரவு மொத்தம் பராஞ்சி எடுத்து ஓரமாக தள்ளிட்டு ட்ரை ஆகிடும்.
ம் ம்.
தண்ணி விட்டு அப்படியே நோண்ட வேண்டியது தான்.
ஓ, அப்படியே எப்படி?
நோண்டி எடுத்து போட்டு நோண்டி அவங்க பாட்டு நோண்டி போட்டு போவாங்க.
ம் ம்.
பின்னாடி ஆள் உட்காந்து உடச்சி போட்டுன்னு போவாங்க. விரல் மஞ்சள் தனி போவோம், வேறு மஞ்சள் தனி போவோம்.
ஆ ம்.
தாய் மஞ்சள் அப்போ நடுறம்பற அந்த தாய் மஞ்சள் அது தனி இருக்கும்.
ஓ, அதை பிரித்து எடுப்பீங்க நீங்கள்?
ஆமாம், அது 3 விதமாக பிரிக்கணும்.
ம் ம்.
அதில் நோய் கீழ் வந்துட்டு தான் தனி பிரித்து எடுக்கணும்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம்
இப்போ இதெல்லாம் தரம் பிரித்து தான் வாங்குறவங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ இதுலேயும் ஒரு இது இருக்குது. இப்போ கழுங்கு வந்து தரம் பார்த்து தான் வாங்குறாங்க.
ஆமாம், தரம் பார்த்து தான்.
இப்போ நம்ம காய வச்சு போடணாங்களா, பச்சையாக போடலாங்களா சார்?
பச்சை நம்ம காய வச்சா நமக்கு தான் நஷ்டம்.
அது ஒன்று இருக்குது.
ஆமாம், நோண்ட மறுநாளே 2 நாள் 3 நாள் வந்து எடுத்து போயிடணும் அவங்க.
ஒரு டன்னேஜ் கணக்குங்களா, எடை கணக்குங்களா?
ஆமாம், எடை கணக்கு 80.
எடை கணக்கு, கிலோ கணக்கு தான்.
ஆமாம், 80 கிலோ விற்கிறாங்க. 13 ரூபா 13 ரூபா 14 ரூபா நம்மளுக்கு இது பண்ணுறாங்க.
ஒரு கிலோ எவ்வளோ போகுதுங்க சார்? ஒரு கிலோ.
ஆ, ஒரு 700 ரூபா 800 ரூபா லெவல் வந்து அதான் வரும்.
ஓ,
1000 ரூபாய் மேலே வந்தால் 20 ரூபா 25 ரூபா அப்படின்றது வரும்.
ஓஹோ, அப்படி. ஓஹோ, டன்னேஜ்.
ஆமாம், அதான் பிரச்சனைங்க.
சரி சரி சரிங்க சார்.
நம்ம
மஞ்சளில் வந்து ஆனால் மஞ்சள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நமக்கு வந்து உழைப்பு கம்மி.
உழைப்பு கம்மி.
ஆனால் அந்த மஞ்சளில் வந்து இந்த மாதிரி தரம் பிரிக்கும் பொழுது அதை நம்ம பார்த்து செய்யணும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் நம்ம தான் நம்மளுக்கு அது கொடுக்கணும்.
இந்த உழைப்பு கம்மின்ட்டு நம்ம பண்ண கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது.
ஆஹா,
அதை சரியான முறையில் நம்ம எடுத்தோம்னா அது வந்து நல்ல லாபம் கிடைக்கும், பலன் கிடைக்கும்.
அப்போ தான் நம்மளுக்கு நல்ல பழம் கிடைக்கும்.
கழுங்கு வந்து நல்லா விளைய வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போது இதுக்கு மருந்து செலவு, இந்த உழைப்பு எல்லாமே கம்மிங்க சார்.
உழைப்பு. ஆமாம், அது ஆமாம், அது பண்ணி இது பண்ணுறோமா அப்போ தான்.
நம்ம முதல்ல ஓட்டி அந்த கால் போட்டு போடணுங்க, அதுதான். Okay okay sir.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நமக்கு இது கம்மி தான்.
ம் ம்
ஆனால் அதுமாதிரி விலை விற்றா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்ல லாபம் தான்.
ம் ம். சரி சரிங்க சார்.
விலை நமக்கு போகிறதுனால கொஞ்சமாக சரி. எப்போ நிறைய இருந்ததுங்க, எல்லாமே விட்டான்.
ம்.
எதுக்கு இதை போய் விற்காது போய் வச்சுக்கணும்னா.
இந்த பக்கம்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க போல தெரியுது.
இந்த பக்கம் சார் அந்த ரோட்டில் நிறைய இருக்கும்.
Okay okay sir.
ஒரு
அதான் சார், ஒரு ஏக்கராக்கு வந்து நம்ம எத்தனை கிலோ எடுக்கலாம்?
ஒரு ஒரு சென்ட்டுக்கு 5 மூட்டை அளவுக்கு வரணுங்க.
ம் ம்.
அப்படின்னா ஏக்கராவை கணக்கு பண்ணுங்க. பைத்து.
ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 மூட்டை மஞ்சள்.
ஆமாம் ஆமாம், அப்படி வந்தால் தான் நமக்கு லாபம்.
ஓ. ம் ம்.
ஏக்கரான்றதே எப்படியும் 100 மூட்டை, 125 மூட்டை வரணும் வரணும்.
வரணும் வரணும். ஓ, சரி சரிங்க சார்.
அதான் நல்ல இந்த பயிர்.
நல்ல வளமாக வந்த பயிர்.
ஆ, வந்த பயிர்.
சரி சரிங்க சார், சரிங்க சார், ஓகே. இப்போது இது திருவண்ணாமலை மாவட்டம், என்ன ஊர் சொன்னீங்க?
போலூர் தாலுக்கா.
போலூர் தாலுக்காங்களா?
ஆ, புஷ்பகிரி.
இந்த ஊர் புஷ்பகிரி. இப்போ சந்தவாசல் உள்ளே வரணும்.
ஆமாம், சந்தவாசல்லே.
படவேடு.
ஆமாம், சந்தவாசல் இந்த ரோடு வரும்போது லெஃப்ட் சைடில் சந்தவாசல், ரைட் சைடில் புஷ்பகிரி.
ஆமாம் சார். ஆ, புஷ்பகிரி.
இந்த கொட்டாவரம் ஒரு ஊர் இருக்கும், அதில் சேர்ந்து எல்லாம் புஷ்பகிரி எங்களுக்கு.
ஆ, இப்போ அந்த படவேடு போகிற வழியில் இதெல்லாம் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சார், நன்றி சார், ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.